தமிழ்நாடு கோயில் சார்ந்து சாராத மனைகளில் குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் என அரசு தரப்பில் உறுதியளிக்கப்பட்டிருப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு கோயில்கள் சார்ந்து சாராத மனைகளில் குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் கோட்டையை நோக்கி மாபெரும் பேரணி சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு கோவில் மனையில் குடியிருப்போர் சங்கத்தின் தலைவர் we are Balasubramaniam அவர்களும், பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வை சிவபுண்ணியம் அவர்களும், பொருளாளர் எஸ் ஏழுமலை மற்றும் அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவர் சுதாகர் உள்ளிட்டோர் பேரணியை வழிநடத்தினர். தமிழ்நாடு கோயில் சார்ந்து சாராத மனைகளில் குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை புதுப்பேட்டை பழைய சித்ரா தியேட்டர் அரங்கில் இருந்து துவங்கிய இந்த பேரணி தாளமுத்து நடராஜன் மாளிகை வரையில் சென்றடைந்தது. கோயில் மனைகளுக்கு சதுரடி கணக்கில் வாடகை நிர்ணயிக்க வேண்டும், பகுதி மலைக்கு மாற்று வரையும் அரசாணை இருபத்தெட்டின் படி அமைக்கப்பட்ட கமிட்டியின் முடிவு வரும் வரைக்கும் பழைய வாடகையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், மேலும் தற்போது குடியிருப்பவர்களுக்கே நிபந்தனை இன்றி பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்றும், ஆந்திரா கர்நாடகா சிலை போல தமிழ்நாட்டிலும் இனா மொழி சட்டத்தில் திருத்தம் செய்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தில் பட்டா பெற இயலாதவர்களுக்கு தற்பொழுது பட்டா பெற வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும், சொத்து ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் கோவில் விளக்கு ஏற்றுவதற்காக அளித்த நன்கொடையை வாடகையாக கணக்கிட்டு கிராம நத்தம், நத்தம் புறம்போக்கு, குடிக்காணி, சர்க்கார் புறம்போக்கு போட்ட இடங்களுக்கு சொந்தம் கொண்டாடுவதையும், யூடாரில் தவறுதலாக மாற்றம் செய்துள்ளதையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்துக்கு முந்தின நிலையை கண்டறிந்து அறநிலைத்துறையின் அத்துமீறலை தடுத்து நிறுத்தி உண்மையான பயனாளிகள் பயன்பெற செய்ய வேண்டும் என்றும், அறநிலையத்துறை அதிகாரிகளை அமர்ந்து தீர்ப்பு சொல்லும் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள நீதிமன்றங்களை பொது நீதிமன்றங்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே அதனை நிறைவேற்றிட வேண்டுமென்றால் தமிழகம் முழுவதிலும் பரவியுள்ள இருபது லட்சம் குடும்பங்கள் கோவில் மனைகளில் குடியிருப்போர் கடை வைத்திருப்பவரின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மீண்டும் மைனா வலியுறுத்தி இந்த மாபெரும் கோட்டை நோக்கிய பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியின் முடிவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் ரா முத்தரசன் அவர்களின் தலைமையில் கோட்டைக்கு சென்று கோரிக்கை மனு அளித்து அரசு தரப்பின் உயர் அதிகாரிகளோடு பேசுகையில், தமிழ்நாடு கோவில் சார்ந்த சாராத மனையில் குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் வலியுறுத்தப்படும் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் என்கிற உறுதிமொழியை அரசு தரப்பில் தந்திருப்பதாக தோழர் முத்தரசனும் தமிழ்நாடு கோவில் சார்ந்த சாராத மனைகளில் குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர்களும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு கோவில் மனையில் குடியிருப்போர் சங்கத்தின் தலைவர் we are Balasubramaniam அவர்களும், பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வை சிவபுண்ணியம் அவர்களும், பொருளாளர் எஸ் ஏழுமலை மற்றும் அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவர் சுதாகர் உள்ளிட்டோர் இந்த பேரணி சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கும் அரசிடமிருந்து சாதகமான பதிலை பெறுவதற்கும் மிகுந்த உறுதுணையாக இருந்தனர்.